சென்னையில மூணு நாள் கம்பன் விழா. அதுக்கு என்ன பேரு? கம்பன் விழா. மதுரையில வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் விழா, அதுக்கு பேரு கம்பன் விழா. திருச்சியில மூணு நாள் கம்பன் விழா. சிங்கப்பூர்ல மூணு நாள் போயிருக்கிறேன், கம்பன் விழா. புதுக்கோட்டையில கம்பன் பெருவிழா. என்னையா அது வேடிக்கையா இருக்கு, கம்பன் பெருவிழா. காரைக்குடியில என்ன தெரியுமா பேரு? கம்பன் திருநாள். ஏன்னா அந்த தேதியில நடக்கும். பங்குனி மாசம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் நாலு நாள். மூணு நாள் இங்கே, ஒரு நாள் நாட்டரசங்கோட்டையில கம்பன் சமாதியில. சா கணேசன் நாலு நாளும் சாப்பிட மாட்டார். மாமாங்க பட்டினி இருப்பார். நாட்டரசங்கோட்டையில பூஜை முடிச்சுத்தான் அவருக்கு சாப்பாடு செயலாளர் கணேசன். இங்கே பார்க்கிறேன் பத்து நாளைக்கு நடத்திக்கிட்டு இருக்காரு சம்பத்குமார். எனக்கு முதல்ல ஒரு சந்தேகம், இந்த நகர்மன்றம் சின்ன இடம், அங்க கொஞ்சம் பேர் தான் உட்காரலாம், இவர் பத்து நாள் நடத்துறேங்கிறாரு, தெரியல. வந்து பார்த்தா நகர்மன்றத்தே காணா, மக்கள் தலை தான் எனக்கு முன்னால தெரியுது. ஆக யாருக்கு நன்றி? கம்பன் பெருவிழான்னு போட்டவருக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நன்றி. கம்பன் பெருவிழா என்பதை நிரூபிக்கிற மாதிரி நின்றும் இருந்தும் கேட்கக்கூடிய உங்களுக்கு நூறு பர்சன்ட் நன்றி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த கம்பனை பத்தி நான் கொஞ்சம் போல சொல்றேன். அந்த காலம் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னால காரைக்குடி கோவிந்தராஜ ஐயங்கார்னு ஒருத்தர், பரம வைஷ்ணவர், ஆழ்வார்களில் ஆழங்கால் பட்டவர் கோவிந்தராஜ ஐயங்கார், மோவே கோவிந்தராஜ ஐயங்கார் பேசுறார். யாரை பத்தி? கம்பனை பத்தி பேசினாரா? கடைசியா ஒண்ணு சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? வால்மீகியை விட கம்பன் சிறந்தவன் சொல்லிவிட்டாரா? முன்னால ஒரு ஐயங்கார் உட்கார்ந்திருந்தார், வைஷ்ணவர். எந்திரிச்சார். ஐயா, வால்மீகியை விட கம்பன் சிறந்தவன் என்று ஒரு வைஷ்ணவர் சொல்லலாமா? அந்த காலம் இங்க நூறு வருஷத்துக்கு முன்னால வால்மீகியை விட கம்பன் சிறந்தவன் என்று ஒரு வைஷ்ணவர் சொல்லலாமா? கோவிந்தராஜ ஐயங்கார் சொன்னார், வால்மீகியை விட கம்பன் சிறந்தவன் என்று நான் சொல்வதற்கு இந்த பூநூல் தடையாக இருக்குமானால் இதை அறுத்து எறிந்து விட்டு பேசுவேன்.
நல்ல கையை தட்டலாம் இல்ல, இதுக்கு தட்டாமத்தான் அந்த கை என்னத்துக்கு இருக்கு? ஏங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அந்த காலத்துல கையை பத்தி பாடினார். உங்களுக்கு தெரியுமா அந்த கையை பத்தி? நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, ராட்ட சுத்தின காலம். நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமை கொள் கையே. கதர் நெய்யறதுக்கு பயன்பட்டதான். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? பாரதியார் பாட்டை பாடுற பொழுது தாளம் போடுறதுக்கு பயன்பட்டுதான். ஆகா, இந்த கை பெற்ற பேரு யார் பெறுவார்கள்? நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமை கொள் கையே, பாடியவாய் தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி கொட்டுங்கையே சப்பாணி கொட்டுங்கையே. இந்த கை இருந்து தட்டலைன்னா அந்த கை என்னத்துக்குங்க? புரியுதா? கம்பனுக்கு தட்டாத கை என்னத்துக்கு? கைதட்டு எனக்கு இல்லம்மா, சத்தியமா கோவிந்தராஜ் ஐயங்காருக்கு. கைதட்டு யாருக்கு? கம்பனுக்கு. சக்கரவர்த்தி, கவி சக்கரவர்த்தி என்று பேர். பாரதியார் பாடுறாரு, கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னாராம். ஒரு ஆள் தலை நிமிர்ந்தானா, எதுனாலே? கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அதனால தாண்டா கல்வி சிறந்த தமிழ்நாடு. யாமறிந்த புலவரிலே முதல்ல வள்ளுவரத்தான் ஐயா சொல்லணும். என்னங்க ஐயா, ராமசாமி ஐயா, உங்க பேர் அதானே? பாத்தீங்களா? ராமையா, அதுவும் ராமச்சந்திரன் பேர் தான். ஆமா, கம்பன் பேசின ராமன் பேர் தானே. முதல்ல வள்ளுவரத்தான் சொல்லணும், அப்புறம் இளங்கோவை சொல்லணும், அப்புறம் கம்பனை சொல்லணும். அதானே வரிசை, கால வரிசை அதானே. பாரதி எப்படி பாடுறான் தெரியுமா? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. கம்பன் எங்க போயிட்டான் பார்த்தீங்களா? இன்னொன்னு சொல்றேன், அந்த காலத்துல வாவேசு ஐயர்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர். அவரு லண்டன்ல இருக்கார். லண்டன்ல ஒரு பெரிய கேஸ்ல அவரை தேடுறாங்க. எந்த கேஸ் தெரியுமா? நம்ம ஜாலியன் வாலாபாக்னு அங்க ஒரு டயர்னு ஒருத்தன் எல்லாரையும் சுட்டானா இல்லையா? இந்த டயர் இங்கிலாந்துல லண்டன்ல அவனுக்கு பாராட்டு விழா. ஏன்? இந்தியாக்காரனை நல்லா சுட்டு விட்டேன், இன்னும் தோசையா சுட்டேன், பாவி பைய ஆயிரக்கணக்கில் மனுஷனை இல்லையா சுட்டேன், பாராட்டு விழா. ஒருத்தனுக்கு கொதிக்குது நெஞ்சு. இந்த டயர் மேல இருந்து மாடியிலிருந்து கீழே இறங்கி வர்றானா, அவன் பெண்டாட்டி முன்னால போயிட்டான், பின்னால இவன் வர்றான்.
ஒரு ஆள் எந்திரிச்சார், அங்க உட்கார்ந்த ஆள் சுட்டுவிட்டேன். லண்டன்ல, அவங்க ஊர்ல, நம்ம ஊர்ல இல்ல, அவங்க ஊர்ல சுட்டு விட்டேன். சுட்டுட்டு தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்து போயிட்டேன். தேடுறாங்க, யாரெல்லாம் காரணம், யாரெல்லாம் காரணம். வாவேசு ஐயர் இதுல மூளையாக செயல்பட்டார் அப்படின்னு யாரோ சொல்லிவிட்டேன். வாவேசு ஐயரை தேடுறாங்க. வாவேசு ஐயர் மகா கெட்டிக்காரர், தாடி வச்சார், ஒரு பெட்டியை எடுத்துக்கிட்டார். விவிஎஸ், என்னது விவிஎஸ் அந்த பெட்டியில இருக்கு, விவிஎஸ்ன்னு போட்டிருக்கு. அங்கிருந்து ஓடி வர்றார், கப்பலுக்கு வந்துட்டார். கப்பல்ல யாரோ ஒருத்தன் பார்த்துட்டான், இவரு தான் வாவேசு ஐயர். புடிச்சு கொடுத்தா அரசாங்கத்துல பணம் கொடுப்பாங்க. கிட்டத்தில் வர்றேன், இப்படி பார்க்கிறேன். இவர் கவலைப்படவே இல்லை, தாடி மீச அப்படியே இருக்கார். இப்படி பார்க்கிறேன், இந்த பெட்டியை பார்த்தேன், என்ன போட்டிருக்கு? விவிஎஸ். இது என்னன்னு கேட்டேன். வீர் விக்ரம சிங், வீர் விக்ரம சிங் ஆன்ட்டு போயிட்டேன். முட்டா பையன். பொட்டியை திறந்திருந்தான்னா மேல கம்பராமாயண புஸ்தகம் இருந்துச்சு, கண்டுபிடிச்சிருக்கலாம். ஐயா, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த வாவேசு ஐயர் கம்பராமாயணத்தை விடாம லண்டன்ல இருந்து தூக்கிக்கிட்டு வந்தாருன்னா இந்த கம்பன் பெருமையை யாரால் அளக்க முடியும்? யாராலும் அளக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல காரைக்குடியில் கணேசன் கம்பன் விழாவை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தொடங்கின போது நெஜோ பட்டி மண்டபம். நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா? யார், அதாவது யார் முன்னால் பிறந்தவர், ஒட்டக்கூத்தரா கம்பரா? இப்ப எல்லாம் சொன்னா நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம அப்படி ஆகி போயிட்டோம். கம்பன் கட்சிகளை ஒருத்தர் உன் உண்மையாவே கம்பர் தான் பேசுறவர், இவர் ஒட்டக்கூத்தர் தான் உண்மையாவே பேசுறவர். அப்படி சண்டை. கடைசியிலே ஒட்டக்கூத்தர் தான் முன்னாலேன்னு பெரிய ஆட்கள் தீர்ப்பு கொடுத்தார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காரைக்குடியில் கம்பன் அடிப்பொடி என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்ட சா கணேசன் அவர்கள் கம்பன் விழாவை கம்பன் திருநாள் என்று நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு, ரெண்டு வருஷம் அவரை ஜெயிலில் போட்டாங்க. ஏன் தெரியுமா? இங்கே இருந்து பாத யாத்திரையா போனாராம் டெல்லிக்கு. பாத யாத்திரை சும்மாவா போவாரு? எல்லாம் வெள்ளைக்காரனை திட்டிக்கிட்டு நல்ல சத்தம் போட்டுக்கிட்டு போனாரா. பிடிச்சி அலிப்பூர் ஜெயிலில் போட்டு விட்டான். உத்தரப்பிரதேஷ் அலிப்பூர் ஜெயில். அலிப்பூர் ஜெயிலில் ஜவஹர்லால் நேரு இருக்காரு.
அலிப்பூர் ஜெயிலில் ராஜாஜி இருக்காரு. சா கணேசனையும் கொண்டே அலிப்பூர் ஜெயிலில் போட்டு விட்டாங்க. இவர் ஜெயிலில் எல்லாருக்கும் கம்பன் கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டார். Both in English and Tamil. ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் கம்பன் வகுப்பு. சிறை கோட்டம் அறக்கோட்டமாகியது கம்பன் வகுப்பு. ஜவஹர்லால் நேரு முன்னால் உட்கார்ந்து கேட்டிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு காரைக்குடியில் அழகப்பா கல்லூரி தொடங்கப்பட்டது. ஒரு மாசம் கழிச்சு ஜவஹர்லால் நேரு வந்து திறப்பு விழா நடத்துறார். அப்போ சா கணேசனை பார்த்துட்டார். ஹலோ கம்பர், how are யூன்னாராம். கணேசன்னு சொல்லல, hello Kambar how are you. எப்படி இருக்கு? இருங்க, முக்கியமான விஷயம் சொல்லிட்டு தலைப்புக்குள்ள போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னா இவர் எங்கே இருக்காரு? சிறையில் இருக்காரா? அரசாங்கத்தில் இருந்து காரைக்குடியில் இவருடைய வீட்டை உடைத்து உள்ளே இருந்த பொருள்களை எல்லாம் அரசாங்கத்தார் போலீஸ்காரர்கள் அள்ளி வெளியில் போட்டு தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். வெள்ளிச்சாம பெரிய கோடீஸ்வரங்க வீட்டு குடும்பம், வைரம் தங்கம் மேஜை நாக்காளி எல்லாம் போச்சு. செய்தி சா கணேசனுக்கு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு. எனக்கு அப்ப மைனஸ் ரெண்டு வயசு. எனக்கு அப்போ நல்ல கெட்டிக்காரங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, நல்ல சபை. சபைன்னா இப்படி இருக்கணுங்க. எனக்கு அப்ப எத்தனை வயசு? மைனஸ் ரெண்டு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு. சா கணேசன் போய் சொன்னாங்க. அவர் என்ன சரிமா சொன்னார்? காப்பாற்ற வேண்டியதை காப்பாற்றி விட்டேன். என்னத்தை காப்பாத்தினீங்க? கழுத்துல போட்டிருந்த கண்ட சரமா, கழுத்தீரா, வைர சங்கிலியா, அட்டிகையா, எதை காப்பாத்தினீங்க? அழகாக சொன்னார், கம்பனை பற்றி ஐயாயிரம் நூல்கள் வைத்திருந்தேன், அதை M N S T Chidambaram Chettiar வீட்டுக்கு அனுப்பி வைத்து காப்பாற்ற வேண்டிய கம்பனை காப்பாற்றி விட்டேன். வைரம் போனா என்ன, தங்கம் போனா என்ன, வெள்ளி போனா என்ன, என் கம்பன் போகக்கூடாது. எங்க போயிடுச்சு பாருங்க. மூமு இஸ்மாயில் ஐயா மறக்க முடியுமா? ஒரு முகமதியர். அந்த மாதிரி கம்பனை பேசுறதுக்கு இன்னி ஒருத்தன் பிறந்து வரணும், ஞாபகத்துல வச்சுங்க. அப்படி ஈடுபாடு. மரியதாஸ், இந்த மதத்தை எல்லாம் கடந்தவன் கம்பன், மறக்காதீங்க. திருச்சிராப்பள்ளியில் மரியதாஸ் அருமையான கவிஞர். இதெல்லாம் ஒரு காலம். கவிச்சக்கரவர்த்தி கம்பன். ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிப்படுறேன் இப்போ. இந்த வால்மீகி கதையை கொடுத்தாரு, கம்பன் கதையை மட்டும்தான் எடுத்துக்கிட்டான், மற்றது பூரா கம்பனுடைய கைவண்ணம். ஒரு மாற்றம் மட்டும் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இந்த விபீஷணன் தெரியுமில்ல, நல்லா தெரியும். துரோகின்னு பேரு வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோமா இல்லையா? அந்த பக்கம் கும்பகர்ணன், அதுவும் நமக்கு நல்லா தெரியும். கும்பகர்ணன் வால்மீகிய பொறுத்த மட்டும் கும்பகர்ணன் யாரு தெரியுமா? ஒரு சதை பிண்டம், மலை மாதிரி ஆடு. வந்தான், சாப்பிட்டான், சண்டை போட்டான், செத்து போயிட்டான். இப்படித்தான் கதை. கம்பன் பார்த்தான், இந்த கும்பகர்ணனை கையில் எடுத்துக்கொண்டான். கம்பன் கும்பகர்ணனை படைக்கத் தொடங்கினான். ஆனால் கடைசியில் கும்பகர்ணன் கம்பனை படைத்து விட்டான். இன்னைக்கு வரைக்கும் கும்பகர்ணனால கம்பன் பேர் நிக்குதையா. ஒரு சண்டை பாருங்க கும்பகர்ணனை பத்தி. ஆமா, அவன் எப்படி இருப்பான், எப்படி இருப்பான்? இப்ப நான் ஐயாவை பார்க்கிறேன், படிச்சுன்னு சீக்கிரமா பார்த்துட்டேன், இவ்வளவுதானே அகலாம். அடுத்தாப்புல இருக்கவரை அதை விட சீக்கிரமாவே பார்த்துடலாம், இவ்வளவுதானே. இந்த கும்பகர்ணனை இந்த கையிலிருந்து அந்த கை வரைக்கும் பார்த்து முடிக்க ஏழு எட்டு மாசம் ஆகுமா. தோளொடு தோள் வரை தொடர்ந்து நோக்குரில் நாள் பல கழியுமால். இந்த தோள்ல இருந்து அந்த தோள் வரைக்கும் பார்த்து முடிக்க பல மாசம் ஆகுமா. எப்படி பாருங்க. இன்னொன்னு சொல்லவா, நம்ம சாப்பிட்றோமா இல்லையா, ஹோட்டலுக்கு போறோமா இல்லையா, ஹோட்டலுக்கு போன உடனே அந்த சூப்பு ஒன்று கொண்டாடவேணான்னு இல்லையா? இந்த சூப்பு எதுக்கு? அப்படைசரா? அது எதுக்குமா? அப்பத்தான் பசி எழும்புமா. கொடுத்த காசுக்கு ஹோட்டல்காரனை ஒரு வழி பண்ணணுமா இல்லையா? அதுக்காக வேண்டி பசி எழும்புமா. அதுக்கு கொஞ்சம் போல சூப்பு சாப்பிடுவான், சரிதானே? இந்த கும்பகர்ணனை எந்திரிச்சானா, அவனுக்கு அப்படைசர் என்ன தெரியுமா? அறுநூறு வண்டியில சோறு. எத்தனை வண்டி? இந்த இந்த மண்ணள்ளிக்கிட்டு போறான் பாருங்க வண்டி, நல்லா கற்பனை பண்ணுங்க. அறுநூறு வண்டியில சோறு வந்துச்சான். பத்தாயிரம் குடத்துல வரக்கூடாதது வந்துச்சான். நான் வேற ஒண்ணும் சொல்லப்படாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எது அதிகமா வித்து நம்ம வருமானத்தை கொடுத்து அரசாங்கத்தை காப்பாத்துதோ அது பத்தாயிரம் குடமா. புரியுதா புரியலையா? நான் ரொம்ப சொல்லப்படாது. இவ்வளதையும் குடிச்சானா, அப்புறம்தான் பசி எழும்புடிச்சான். அட பாவி, எழும்புறதுக்கு இது குடிச்சா பசி அடங்குறதுக்கு என்னையா பண்றது? ஆறு நூறு சகடத்தடிசிலும், ஆறு நூறுன்னா எத்தனை? அறுநூறு. ஆறு நூறு சகடத்தடிசிலும் நூறு நூறு குடங்கள்ளும் நுங்கினான். நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம் குடம். எங்கேருந்து கொண்டாந்தாங்களோ தெரியல. அப்பா ஆறு நூறு சகடத்தடிசிலும் நூறு நூறு குடங்களும் நுங்கினான். ஏறுகின்ற பசியை எழுப்பினான், சீறுகின்ற முகத்திரு செங்கனான். அதான் சார் கம்ப சித்திரம். இப்ப புரிஞ்சு வச்சாம எப்படி ஆளுன்னு. இவன் சண்டைக்கு போறான் ஐயா. சண்டைக்கு போய் நிக்கிற போது ராமன் பார்க்கிறான், விபீஷணா இவன் ரொம்ப நல்லவன்டா, இவனை கொல்லக்கூடாதுடா, இவன் தர்மவான், அண்ணனுக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தெரிஞ்சே வந்திருக்கான்டா, நன்றிக்கு வடிவம் கும்பகர்ணன், இவனை கொல்லக்கூடாது. விபீஷணா நீ போய் அவனை மெதுவா அறத்தை காட்டி நம்ம பக்கம் கூட்டிக்கிட்டு வந்துரு, அவன் சாகக்கூடாது, அவனை கொல்ல வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். இப்ப விபீஷணன் போறான். யாரை பார்க்கறான்? கும்பகர்ணனை பார்க்கிறான். கும்பகர்ணன் இவனை பார்த்தானா? ஆமா, கும்பகர்ணன் எவ்வளவு உயரம் இருப்பான் தெரியுமா? கும்பகர்ணன் உட்கார்ந்தா ராவணன் நின்னாப்புல இருக்குமா, அவ்வளவு உயரம், வானுயர்ந்த உருவம், ஊன் உயர்ந்த வடிவம், அப்படி நிக்கிறான். இவன் போன உடனே கட்டி பிடிச்சான். ஏண்டா நீ தப்பிச்சு போயிட்டேன்னு நினைச்சனே, ஏண்டா வந்தே? நாங்கள்லாம் சாக போறோம், எங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுக்கு நீ தானடா மிச்சம். கனி வரும் காலத்தைய பூ கொய்ய கருதலாமோ? பழம் வர்ற காலத்துல பூ கொய்ய நினைக்கப்படாது. நீ அங்க போயிட்ட, நீ அங்க தாண்டா இருக்கணும், ஏண்டா இங்க வந்த? யாரு? கும்பகர்ணன். விபீஷணன் கேட்கிறான், எனக்கு அவன் தந்த செல்வத்து இலங்கையும் அரசும் எல்லாம் உனக்கு யான் தருவேன். எனக்கு அவன் ராஜ்யத்தை கொடுத்தா இலங்கை சாம்ராஜ்யத்தை உனக்கு நான் தருகிறேன். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? தேங்க்யூன்னு ஓடி இருப்போம். ராஜ்யம் எல்லாம் கிடைக்குது சும்மாவா? அந்த காலத்திலே, ராமாயண காலத்திலே பதினான்கு ஆண்டுகள் அரியணை அரசனுக்காக தவம் செய்தது. இன்றைக்கு பல பேர் அரியணைக்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதானே நம்ம காலத்துக்கு அந்த காலத்துக்கு வித்தியாசம். என்ன சொன்னா, ஏண்டா இந்த உயிரை கொடுக்காம நான் போகலாமா? இவ்வளவு பெரிய வீரன் ராவணன் தம்பி இல்லாம செத்து கிடக்கலாமா? எப்படி இருக்கு? தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பனோ தமையன் மண்மேல். உலகத்தை எல்லாம் ஆட்சி பண்ணனமே ராவணன், அவனுக்கு முன்னால் நான் சாக வேண்டும். ஒருத்தரின் முன்னம் சாதல் உண்டவர்க்குரியதம்மா. அவன் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டவன், அவனுக்கு முன்னால் நான் சாக வேண்டும். இப்படி தம்பி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அரக்கனுங்க. நான் ராமன் தம்பியை சொல்லல, ராவணன் தம்பி கும்பகர்ணன். இருங்க, சண்டை போட்டானா? சரி, விபீஷணன் இப்படி கேட்டான், வந்துட்டான், ராமன்ட்ட சொல்லிட்டான், வரமாட்டான். குலத்து மானம் தவிர்ந்திலன். சரி, சண்டை நடக்குது. சுக்ரீவனை தூக்கிட்டு போயிட்டான். சுக்ரீவன் என்ன பண்ணா, அவன் மூக்க கடிச்சு விட்டான். கும்பகர்ண மூக்கு எவ்வளவு பெருசு தெரியுமில்ல?
தெரியுமா தெரியாதா? சுந்தர காண்டத்துல ஆஞ்சநேயன் தேடிக்கிட்டே வந்தானா சீதைய. திடீர்னு ஒரு மலையில குதிச்சானா. யாரோ அவனை இழுத்து விட்டாங்களாம். யாரா இழுக்கிறா? ஓடிட்டான். திருப்பி யாரோ தள்ளி விட்டாங்க, திருப்பி இழுக்கிறாங்க, திருப்பி தள்ளுறாங்க. அவ்வளவு பெரிய ஆஞ்சநேயன், விஸ்வரூபம் எடுக்கிற ஆஞ்சநேயன், வாயு புத்திரன் தடுமாறுறான். என்னடா என்னையே இந்த இழுப்பு எடுக்கிறான்னு யாரா தெரியல. உள்ள போறான், வெளியில வர்றான், உள்ள போறான், வெளியில வர்றான். ஒரு தம் கட்டி வந்து நின்னு நிமிந்து பார்க்கறான். கும்பகர்ணன் நெஞ்சில குதிச்சிருக்கான். அவன் மூச்சை இழுத்தானா உழுக்க போயிட்டான், மூச்சை விட்டானா வெளியில வந்துட்டான். யாரு? ஆஞ்சநேயன். ராமாயணத்துல ராமனுக்கு கூட விஸ்வரூபம் இல்ல சார், ஆஞ்சநேயனுக்கு தான் விஸ்வரூபம். தெரிஞ்சுக்கிடுங்க. ஆஞ்ச அந்த மூக்கு கடிச்சு விட்டான் சுக்ரீவன். இப்ப மூக்கு இல்ல, சண்டைக்கு வந்தான். ராமச்சந்திரனுடைய அற்புதமான அம்பு பாஞ்சுதா ஒரு கை ஒடிஞ்சு போச்சு. இந்த கையை எடுத்துக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சான். எல்லாரும் சொன்னா இருக்க கையை விட விழுந்த கை தாண்டா ரொம்ப பேரை கொல்லுது. உடனே அந்த கையையும் ஒடிச்சு விட்டான். சண்டைங்க. இப்ப என்ன பண்றது? நொண்டி அடிச்சேன், குதிச்சேன், ஒத்த காலை ஒடிச்சு விட்டான் ராமன். இப்ப ஒத்த கால் தானே பாக்கி, அதுல நொண்டி அடிச்சான். பள்ளம், ஒரு பள்ளத்துக்கு லட்சம் குரங்கு விழுந்து சாகுது. அந்த காலையும் ஒடிச்சு விட்டான். ஐயா புரியுதா? ரெண்டு கையும் போச்சு, ரெண்டு காலும் போச்சு, இதாங்க மிச்சம். எவன்யா இப்படி சண்டை போட்டான்? கும்பகர்ணன் சண்டை போட்டான். என்னமோ அவன் சாப்பிட்றவன் தூங்குறவன் சொல்றீங்களே, அவன் வீரத்தை கம்பன் எடுத்து காட்டுகிறான். இப்போ எல்லாம் போச்சா, சாக போறேன், என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் இந்த சீதையை கொண்டாந்து வச்சதுனால என் பொழப்பு இப்படி ஆகிப்போச்சு அப்படித்தானே நம்மளா இருந்தா சொல்லுவோம். நம்மளா இருந்தா சண்டைக்கே போக மாட்டான். போனாவில்ல சொல்றதுக்கு. அவன் என்ன தெரியுமா சொல்றான் பாருங்க. சாக போற போது ராமனுடைய வில்லுக்கு முன்னால ஆயிரம் ராவணர் கூட நிற்க முடியாது. எனக்கு கையும் போச்சு காலும் போச்சு, ஐயோ இனிமே எங்க அண்ணனுக்கு உதவ முடியாதே. ஐயா நல்லா தட்டுங்க ஐயா. என்னங்க இந்த பாருங்க, கைய நல்லா இப்படி தட்டுனா ஹார்ட் அட்டாக்கே வராது. ம் டாக்டர்களுக்கெல்லாம் பொழப்பு போயிடும். போயிட்டு போகுதே. இன்னும் கொஞ்சமா கொடுத்தோம் கொரோனா காலத்துல, போனா போகுது. நல்லா தட்டலாம். என்ன சொல்றான்? இந்த பாட்டை அனுபவிக்கணுங்க, அனுபவிக்கணுங்க. ஐயன் வில் தொழிற்கு ஆயிரம் ராவணர் அமைக்கல, அந்தோ யான் கையும் கால்களும் இழந்தனன் வேறு இனி உதவலாம் துணை காணேன். எங்க அண்ணனுக்கு இனிமே உதவ முடியலையே. எந்த தம்பியாவது இப்படி சொன்னான் ஐயா?
முடிஞ்சுதா? இப்ப சாக போறேன். ராமனை பார்க்கறான். ராமா, ராமனுக்கு கை நடுங்குதான். வள்ளல் மலர்க்கரம் விதிர்ப்புற்றான். ராமனுக்கு கை நடுங்குது. ஏன்? இவனை கொல்லப்படாதே, நல்லவன் இல்ல, ஐயோ இவனை போய் கொல்றாப்புல வந்துருச்சே, நான் என்ன பண்றது? இவனை மன்னிச்சிடலாமா, இல்ல கண்டிக்கலாமா, இல்ல தண்டிக்கலாமா? இன்னும் எங்கேயோ கேட்டாப்புல இருக்கா? இவனை மன்னிக்கலாமா, தண்டிக்கலாமா, கண்டிக்கலாமா? ஒன்னும் புரியலையே. இந்த புதுக்கோட்டைக்காரங்க என்னத்தையோ பண்றாங்களே, புரியலையே, என்ன செய்யலாம்? தடுமாறுறேன். வள்ளல் மலர்கரம் விதிர்ப்புற்றான். இப்ப கும்பகர்ணன் சொல்றான், ராமா என் கழுத்தை துண்டிப்பாய், என் தலைய கடல்ல கொண்டே போடு, இல்லைன்னா கீழே போட்டா மூக்கில்லாத முகம்னு தேவர்கள் என்னை பார்த்து சிரிப்பார்கள். நான் அவர்களை வெற்றி கண்டவன், கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கண்டேன். கம்பனை படிங்க சார், ராத்திரி தூக்கம் வரலைன்னா கம்பனை படிங்க, சந்தோஷமா தூக்கம் வரும், நல்லா இருக்கும், நல்ல கனவு வரும். உமர் கயாம்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உமர் கயாம் அவர் பாடுறாராம். அந்த பாட்டை கவிமணி தமிழாக்கினாரு. வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய அமுதுண்டு. எப்படி எப்படி? வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி, கலசம் நிறைய அமுது. போடா, இதை தவிர சொர்க்கம் எங்கடா இருக்கு? வையன் தன்னில் இது போல வாழும் சொர்க்கம் வேறுளதோ. கவிமணி பாட்டு. கம்பன் கவி கையில இருந்தா அதாண்டா சொர்க்கம். இப்ப பாருங்க, கும்பகர்ணனை முடிச்சிருவான். என்ன கேட்கிறான்? ராமா, என் தலையை என்ன செய்யணும்? கடல்ல போடு. ஒண்ணு. ரெண்டாவது, உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். என்ன சொல்லு? என் தம்பி விபீஷணன் உங்ககிட்ட இருக்கிறான். எங்க அண்ணன் ராவணன் விபீஷணனை கொல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். விடமாட்டான், கொன்றே தீருவான். அதனாலே என் தம்பி விபீஷணனை ராமா நீயோ உன் தம்பி லக்ஷ்மணனோ ஆஞ்சநேயனோ யாராவது ஒருவர் எப்பொழுதும் விபீஷணன் பக்கத்திலே இருந்து அவனை காப்பாற்ற வேண்டும். தம்பி என நினைந்திறங்கி தவிரான தகவில்லான் உம்பியைத்தான் உன்னைத்தான் அனுமனைத்தான் எம்பி பிரியானாக அருளுதி யான் வேண்டினேன். கும்பகர்ணன் நடுவுல, ராவணன் முதல்ல, விபீஷணன் மூணாவது. அண்ணனுக்காக உயிரை கொடுத்தான், தம்பிக்கு உயிர் இருக்க ஏற்பாடு செய்தான், தான் உயிரை கொடுத்து வாழ்ந்தான். அதனாலதான் கும்பகர்ணன் அற்புதமான பாத்திர படைப்பு. எதனால? கம்பன் தொட்டதுனால.
அந்த காலத்தில் எங்கள் ஊர் தேவகோட்டைங்க, இது புதுக்கோட்டை, அது தேவகோட்டை, மறந்துடாதீங்க. தேவகோட்டையில் அந்த காலத்தில் இந்த மிட்டாய் விற்பாங்க. மிட்டாயின்னா அது என்ன மிட்டாய் தெரியுமா? இந்த பால்கோவா மாதிரி பாலில் வெள்ளரிக்காய் பண்ணியிருப்பேன், பாலில் பச்சை மிளகாய் பண்ணியிருப்பேன், பாலில் வெண்டைக்காய் பண்ணியிருப்பேன், எல்லாம் நல்லா இருக்கும், கலர் கொடுத்துருப்பேன். நாங்கள் போய் அண்ணே ஒரு வெண்டைக்காய் கொடுங்க அண்ணே, வாங்கி சாப்பிடுவோம். பால்கோவா பால் ருசி தானே இருக்கும். அண்ணே அந்த பச்சை மிளகா கொடுங்க அண்ணே, பச்சை மிளகாயை வாங்கி சாப்பிடுவோம். உரைக்குமா இனிக்குமா? பால்கோவா இனிக்கும் இல்ல, பச்சை மிளகாயும் இனிக்கும், வெண்டைக்காயும் இனிக்கும், பரங்கிக்காயும் இனிக்கும், கொய்யாப்பழமும் இனிக்கும். ஏன்? எல்லாம் பாலால் செய்யப்பட்டவை. அது மாதிரி கம்பனுடைய பாத்திரங்கள் ராவணன் இனிப்பான், வாலி இனிப்பான், கும்பகர்ணன் இனிப்பான், ராமன் இனிப்பான், சீதை இனிப்பாள், எல்லாம் தமிழினால் கம்பன் கவியினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள். நல்லா கேட்குறீங்க, எங்களுக்கு இப்படி சபை கிடைக்காது. சம்பத்குமாருக்கு நன்றி. ஆமா, நல்லா கேட்கிற சபையில தான் நீங்க பேசணும். கேட்கிற இடத்துல பேசுறது கடவுளுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணாப்புல, கேட்காத இடத்துல பேசுறது சந்தனத்தை சாக்கடையில கொட்டுறாப்புல. நாங்க பல நேரங்கள்ல அதை செய்கிறோம். பணம் கொடுக்கறாங்க, போய் பேசுவோம், அவங்க பாட்டு பேசிட்டு இருப்பாங்க. நாங்க பாட்டு தனி சொற்பொழிவு பண்ணிட்டு வந்துடுவோம். என்ன சொற்பொழிவு? தனி சொற்பொழிவு போதும். எனக்கு உங்களை பார்த்தா பேச்சை நிறுத்த மனசு இல்லை. நான் என்ன பண்றது? நல்ல மூணு பேர் இன்னைக்கு இருக்காங்க, அவங்களைத்தான் நான் பேச விட போறேன். எனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் கேட்டு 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 அங்கேயும் இங்கேயுமா கேட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். சா கணேசன் ஐயா என்னுடைய குருநாதர். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அத்தனை வருஷம், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் காரைக்குடி கம்பன் கழகம். இஸ்மாயில் ஐயா எங்கள் குருநாதர், மறக்காதீங்க. அவங்கெல்லாம் எங்களை வளர்த்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி கடன் செலுத்த வேண்டுமானால் புதுக்கோட்டை கம்பன் கழகம் மாதிரி நல்ல விழாக்களை செய்து, ரொம்ப முக்கியம், பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் உள்ள மாணவர்களுக்கு கம்பனை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை யாரோ கேட்டாங்க அப்பவே, யாரோ ஐயா தானா, அருமையா சொன்னீங்க ஐயா, வாழ்த்துக்கள். ஆமா, பிள்ளைகளுக்கெல்லாம் சேரணும். எபவ் எயிட்டிட்ட பேசி என்னத்துக்கு ஆச்சு? ஏங்க அதது நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும். என்னமோ பேசினாரு, என்ன பேசினாரு, நல்ல தூக்கம் வந்துச்சு. கூடாதே, பிள்ளைகளுக்கு போய் சேரணுமா இல்லையா? அந்த பணியை செய்ய வேண்டும். இப்போ நம்ம தலைப்பு கொள்ள போறோம். என்ன தலைப்பு? ராமன் என்ன செய்ய வேண்டும்னு இவங்க மூணு பேரும் சொல்ல போறாங்க. இது எப்படி இருக்கு? ராமன் என்ன செய்யணும்?
பகைவர்களை மன்னிக்கணுமா? முதல்ல ரொம்ப பெருந்தன்மை வேணும் மன்னிக்கிறதுக்கு. ரெண்டாவது கண்டிக்கலாமா? கொஞ்சம் மேல. மூணாவது தண்டிக்கலாமா? புரியுதா உங்களுக்கு? இவன் பண்ண குத்தத்துக்கு ஆறு வருஷம் ஜெயில் போடலாமா? ஆயுள் தண்டனை கொடுக்கலாமா? இல்ல மரண தண்டனை கொடுக்கலாமா? அதானே. அது மாதிரி மூணு பேர். இந்த பக்கம் அம்மா சொல்றாங்க, முத்துலட்சுமி அம்மா, தண்டிப்பதே சரி. ஆமா சார், எவ்வளவு காலத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறது? நீ தப்பு பண்ணிக்கிட்டே இருப்ப, நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறதா? ஒரு போடா போட்டு முடிச்சு விடுங்க சார், அப்பத்தான் நாட்டுக்கு நல்லது. நான் சொல்லலை, இந்த இவங்க சொல்ல போறாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதாவது தீர்ப்பு கீர்ப்பு சொல்லணும்னா உங்க முகத்தை பார்த்து தான் நான் சொல்ல போறேன், புரிஞ்சுக்கிடுங்க. இவங்க தண்டிக்கிற கட்சி. இது அடுத்தாப்புல, ஐயோ பாவம் தண்டிக்கப்படாது, கொஞ்சம் கண்டிச்சிட்டு விட்டு, நீ பண்ணது தப்புடா அப்படின்ட்டு விட்டுருவான். இது தண்டிக்கிற கட்சி. அது இருக்கே, சிவபெருமான் தான் பெருங்கருணையாளன். சிவபெருமானை விட பெருங்கருணையாளன் சம்பத்குமார். மன்னிச்சிரு, மன்னிச்சிரு. நமக்கு ஒன்றும் புரியலை. மன்னிக்கலாமா, கண்டிக்கலாமா, தண்டிக்கலாமா? இவங்கெல்லாம் பேசினதுக்கப்புறம் ஏதாச்சும் புரிஞ்சா எது தேவையில்லைன்னு சொல்லுவோம். இல்லைன்னா அடுத்த ஆண்டு அப்பீல் கோர்ட்டு பார்த்துக்குவோம். அவ்வளவுதானே. என்ன கெட்டு போச்சு?